வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கீழே தெரியிற ஐ பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் தாங்க பண்ண போகிறோம். அதுவும் நம்மளுக்கு வந்து மிச்சமான சாதத்தை வச்சு தூக்கி போடாமல் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம அதை வச்சு ஒரு தோசை ரெசிபி பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பால் பொங்கல் தாங்க. நேற்று வந்து பொங்கல் இல்லையா, பொங்கல் பண்ணதால் பால் பொங்கல் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் தான் இப்போது தோசை ரெசிபி தான் பண்ண போகிறேன். அதில் வந்து தோசை ரெசிபி பண்ணலாம், ஊத்தாப்பமும் பண்ணலாங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பழைய சாதத்தை வச்சு தான் இப்போ நான் அரைக்க போகிறேன் தோசைக்கு. இது வந்து ஊத்தாப்பம் மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து பழைய சாதம்னா பால் பொங்கல் தாங்க. அதில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை வந்து நான் தண்ணியை வடிகட்டிட்டு இப்போது இதை கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை ஊற்றி ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் இதுவாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம், ஆனால் லைட்டாக சாதம்லாம் தெரியாத மாதிரி கொஞ்சம் இதுவாக அரைச்சிக்கிட்டேன். இதை நம்ம இப்போ எதில் கலந்து வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எனக்கு வந்து இது 2 டம்ளர் சாதம் இருந்தது. டம்ளரில் அளந்து பார்க்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டிலே நான் பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை தான் போட்டு கலந்து வைக்க போகிறேன். கலந்து உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ கலந்துட்டு ஒரு கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு புளிக்கணும். வந்துட்டு காலையில் கலந்து வச்சோன்னா நம்ம சாயந்தரத்துக்கு தோசை ஊற்றிக்கலாம். ஊத்தாப்பா மாதிரி ஊற்றிக்க போகிறோம். இப்போது இதில் வந்து நான் பச்சரிசி மாவை கலந்து வச்சுக்கிறேங்க. நம்ம பச்சரிசி மாவுக்கு பதிலாக நான் வந்து அரிசி கூட ஊற வச்சு அரைச்சி போட்டுக்கலாம். நான் என்கிட்ட பச்சரிசி மாவு இருந்ததால் அதையே போட்டுக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு இருந்தால் கூட நீங்கள் அதையும் போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த மிக்சி ஜார் கழுவுன அந்த தண்ணியை அதில் ஊற்றிடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து பால் பொங்கல் செஞ்சதுலேயே உப்பு இருந்திருக்கும், அதனால் அதில் கொஞ்சமாக போட்டு நம்ம பத்தலைன்னா அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் புளிக்கட்டும். அப்போ நம்மளுக்கு ஊத்தாப்பம் நல்லா வரும். பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்கட்டும். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற்றும் போது பார்த்துக்கலாம்.
பார்த்திங்களா, நம்ம மத்தியானம் அரைச்சி வச்சது ரொம்ப சூப்பராக புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா புளிப்பாக வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நான் வந்து இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஊத்தாப்பம் ஊற்றுறதுக்கு. இப்போ நான் வந்து அதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் உங்களுக்கு தோசை ஊற்றுறாங்க. இது வந்து தோசை வந்து நம்மளுக்கு மெலிசாக வராது, கொஞ்சம் தடிசாக தான் வரும். ஆனால் நல்லாயிருக்கும், நல்லா ஆப்பம் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து நம்ம இதில் ஊத்தாப்பத்துக்கு வெங்காயம் தனியாக போட்டுக்கிறேன். அதுக்கு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிறேன். மிச்சம் இருந்தால் நம்ம இந்த மாவு ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் கூட நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய பழைய சாதம் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் மாவில் வந்து நம்ம ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் ஒன்று வந்து நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக தாங்க போட்டிருக்கேன். நான் இந்த தோசைக்கல்லையே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு தாளித்து அதில் ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கலாங்க. இது வந்து பச்சரிசி வந்து நம்ம ஊற வச்சு கூட அரைக்கலாம். எங்கள் அம்மா வந்துட்டு பச்சரிசியை ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வைப்பாங்க. அதுக்கப்புறமா எடுத்து அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி நான் பச்சரிசி மாவு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. இதை வந்து நம்ம ஊற்றும் போது ஸ்லோவாக தான் வச்சு ஊற்றணும். ஏன்னா உள்ளெல்லாம் வேகணும் இல்லையா, நம்ம தடிசாக ஊற்றி இருக்கிறதால. நம்மளுக்கு பார்த்தீங்களா, சூப்பரான நம்ம மிச்சமான சாதத்தில் செய்த ஊத்தாப்பம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் வந்துட்டு பால் பொங்கலில் தான் செஞ்சேன். பால் பொங்கலுக்கு பதிலாக நம்ம வெறும் சாதம், பழைய சாதம் கூட வச்சு இது மாதிரி செய்யலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க தோசை. நான் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா மோர் மிளகா கூட போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு நான் தொட்டுக்க தேங்காய் சட்னி, புதினா சட்னி தாங்க வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம கார சட்னியும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நம்ம ஆனியன் போடாமல் இந்த மாதிரி வெறும் தோசை கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் தடிசாக தான் வரும் நம்மளுக்கு இந்த தோசை. இப்போ வந்து இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அப்படின்னதுமே அப்படியே கைக்கு அப்படியே தனித்தனியாக வருது. அவ்வளோ அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. கார சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அந்த அரிசி மாவை நம்ம இட்லி மாவில் செஞ்ச அந்த தோசை மாதிரியே தாங்க இருக்குது டேஸ்ட்டு. டிஃப்ரெண்ட்டே தெரியல, ரொம்ப வித்தியாசமும் எதுவுமே தெரியலைங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் ஆப்பம் போல் நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.